தொலைக்காட்சி நேர்களுக்கு சூப்பர் சிங்கர் மூலமாக ஒரு ரகசியம் சூட்சமாக முருக வழிபாட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு செய்தியை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் கந்தசஷ்டி கவசத்துல ஒரு வரி வருது ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு அதாவது கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணுமா படிச்சா ஏழு மணி நேரம் ஆகும் நான் படிச்சிருக்கேன் ஆனா கலியுகத்துல கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு தான் அதுலே சூட்சிமமாக ரகசியமாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு முருகனுடைய அருளால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சொல்றேன் என்ன அர்த்தம் நான் தேடி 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 முருகன் அருளால் தெரிஞ்சுக்கிட்டேன் மந்திரம் இத ஆறு முறை சொல்லணும் இப்ப சாவ தூக்கி பின்னாடி போட்டீங்கன்னா அதை ஆறு முறை சொல்லணும் ராவ தூக்கி பின்னாடி போட்டா வனப வசர பாவ தூக்கி பின்னாடி போட்டா நப பின்னாடி போட்டா பவ சரவன பாவத்தூக்கி பின்னாடி போட்டா வசர வனப ஒன்னொன்னு ஆறு முறை சொன்னா ஆறு இன்ட் ஆறு முப்பத்தி ஆறு வரும் இப்படி சொன்னால் அஞ்சு நிமிஷத்துல சொல்லிடலாம் கந்த சஸ்தி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொன்ன பலன் கிடைக்கும் கந்த கவசத்திலே சொல்லப்பட்ட விஜய் தொலைக்காட்சி மூலமாக உலகெங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் இதை தெரியப்படுத்துறேன் ரொம்ப மகிழ்ச்சி அந்த முருக பெருமான் அழகான முருகனாக பழனியிலே அருள் அவரை